வணக்கம் நேர்களே, Aanmeegamum Arokiyamum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பே சிவம் என்று சொல்வார்கள். அன்பிற்கு அவ்வளவு மகத்துவம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு அன்பின் மகத்துவங்கள். உண்மையான அன்பு என்றால் என்ன? அன்புக்கும் பற்றுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் சகோதரர் பி கே அசிம் தானா அவர்கள். இவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீக மூலமாக ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்பதை பற்றி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்களே, உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. வாழ்க்கையில வந்து எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு. கொஞ்சோண்டு அன்பு கொடுத்தாலே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஆனா உண்மையான அன்பு அப்படின்னா என்ன?
அன்புன்னு சொல்கிறது அதில் உண்மையான அன்பு, பொய்யான அன்பு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அன்புங்கிறது அன்பு தானே, அதில் வித்தியாசம் இருக்க சான்சஸ் இருக்கா?
ம்
ஸோ இந்த ஆனால் அன்பில் என்ன வித்தியாசம் வருதுன்னா, சில நேரத்தில் அந்த அன்பு அன்பினால் பலருக்கு துக்கம் ஏற்படுது.
ம்
ஆனால் உண்மையில் அன்பை பார்த்தீங்கன்னா அன்பினால் யாருக்கும் துக்கம் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ அன்பாக வச்சுருந்தேன், அவங்க மேலே எனக்கு இவ்வளோ அன்பு இருந்தது, ஆனால் இப்போ இல்லை, யா இல்லைன்னா அவங்க என்னை வந்து அவ்வளோ மதிக்கிறது கிடையாது, ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ அன்பு இருக்குது. இல்லை சொல்லுவாங்க, நான் வந்து என்னோடய பசங்களை இவ்வளோ அன்பாக பார்த்துருந்தேன், இப்போ அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க, அதனால எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரியெல்லாம். ஆனால் எங்கெல்லாம் வேதனை இருக்கோ அது வந்து உண்மை அன்பு கிடையாது.
ம்
அந்த மாதிரி வேதனை இருக்கிற ஒரு இமோஷன்ஸை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா பற்றுன்னு சொல்லலாம், இல்லை அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓகே, அன்புக்கும் பற்றுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அன்புக்கும் ப பற்றுக்கும் ஒரு மெயின் வித்தியாசம் என்னன்னா அந்த வேதனை வேதனை பற்றி நான் சொன்னது. ஆனால் இதை இன்னும் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் சூசைட் பண்ண போயிடுவாங்க. இந்த சூசைட் அட்டம் கேசஸ் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா, ரொம்ப நாள் பழக்கமான ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, இப்போ பேசுகிறது கிடையாது என் கூட, அதனால நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அந்த மாதிரி. அப்புறம் இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் ரியல் லைஃப்பில் கூட பார்க்கலாம். நீங்கள் நிறைய நியூஸில் நம்ம படிக்கிறோம், இவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. நியூஸ் பேப்பரில் நீங்கள் பிரபலங்களோட இது கூட பார்த்துருக்கீங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஒருத்தருக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்கள் எங்கே இருக்குதோ, அதாவது மனதில் வேதனை ஏற்படுது என்றால் நமக்கு தெரியணும் அது உண்மை அன்பு கிடையாதுன்னு. ஏன்னா இதை பற்றி இன்னும் விளக்கணும்னா உண்மை அன்பு என்ன, அதை பற்றி நான் சொல்லி ஆகணும். அதாவது உண்மை அன்பு என்னன்னா, நமக்கு ஒரு ஒருத்தர் மீது விருப்பம் இருக்குது, இல்லை அன்பு இருக்குன்னா, நம்ம அதை அப்பா அம்மா, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை பெற்றோர்களுக்கு குழந்தைகள் மீது இருக்கிற அன்பாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இடையில இருக்கிற அன்பாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் என்ன பார்க்கலான்னா, அது ஒரு உண்மை அன்பாக இருந்தால் அடுத்தவங்க வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு விருப்பமான செயல்கள் எது செஞ்சாலும் இவங்களுக்கு அது வேதனை தராது. இன்னொரு விதமாக சொல்ல போனோம்னா, உண்மையான அன்பு என்றால் அவர்களை, அதாவது நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க வந்து செல்ஃப் இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு என்னென்ன நீங்கள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு, அதாவது செல்ஃப் இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. செல்ஃப் இண்டிபெண்ட்னா எனக்கு மகிழ்ச்சியாக தரக்கூடிய விஷயங்களை நான் செய்யும் நான் செய்வேன். ஸோ அதனால் மேபி உங்களை விட்டு நான் தூரமாகவும் போக வேண்டியிருக்கலாம். இல்லை வந்துட்டு ஏன்னா இப்போது தாய் தந்தை, அதாவது பெற்றோர்கள் குழந்தைங்கள விஷயத்தை பார்த்தீங்கன்னா பசங்களை ரொம்ப அன்பாக வளர்த்துருப்பாங்க.
ம்
ஆனால் ஒரு காலத்தில் அவங்க ஃபாரின்லேயே எங்கேயாவது வேலைக்கு போவாங்க.
ம்
ஸோ அந்த நேரத்தில் இவங்க ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ பசங்க இல்லையே, அவங்க ரொம்ப இவ்வளோ நாளாக இவ்வளோ அன்பு செலுத்தினோமேன்னு.
ம்
ஆனால் உண்மையான அன்பு அங்கே இருந்திருந்தால் என்ன இருக்குன்னா, ஓகே என்னோட பசங்க எங்கே போயிருக்காங்க, நல்லா படிக்க போயிருக்காங்க, அங்கே நல்லா வேலை கிடைக்கும், நல்லா படித்தா நல்ல சம்பளம் கிடைக்கிற வேலை இருக்கும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி அவங்களோட ஹாப்பினஸ், அவங்களோட என்ஜாய்மெண்ட், அதில் நம்ம அட்டென்ஷன் இருக்கும். இல்லை அவங்க இங்கே தான் இருக்கணும், என் கூட தான் இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள், அதாவது நம்ம ஒருத்தரை கட்டுப்பாட்டில் வைக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் வந்து வேதனையை தரக்கூடியது.
ம்
நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பார்க்கலாம் நீங்கள். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முதல்ல கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. போக போக அவங்க வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனைனா, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பிரச்சனை கிடையாது, கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வரைக்கும் பிரச்சனை கிடையாது, ஆனால் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும்.
ம்ஹும். ஆமாம்,
இது வந்து இந்த ஹிப்னோதெரப்பியில் சைக்காலஜியில் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இது லவ் மேரேஜ்ல நிறைய நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம், இது ஏன் ஏற்படுதுன்னா, அதாவது முதல்ல என்ன ஆகுதுன்னா, இவங்க இவங்களுக்கு இடையில வந்து எந்த வித எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கெல்லாம் இவங்க ஒரு அக்செப்ட் பண்ணிடுவாங்க.
அதாவது இது வந்து ஒரு அட்ராக்ஷன் காரணமா சொல்லலாமா?
இது வந்துட்டு இதில் ரெண்டு விதம் இருக்குது. இந்த அட்ராக்ஷனுங்கிறது வந்துட்டு அது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தரோட நம்ம முகத்தை பார்க்குறோம், ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, நம்ம பேசுகிறதே பேசுகிறாங்க, நம்மளோட இன்ட்ரெஸ்டாகவே நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதுவும் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இருக்குன்னு நிறைய விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து முகத்தை அழகாக பார்க்குறாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அப்புறம் சில விஷயங்கள் ஒத்து போகிறது, அதை வச்சுட்டு நம்ம சில லவ் மேரேஜஸ் எல்லாம் நடக்குது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட செயல்களில் ஈடுபடுவார்கள். ஸோ அந்த நேரத்தில் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன இது மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க எங்கள் கூட என்னை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க, இல்லை நான் அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ பார்த்தா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை, அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருக்கிறாங்க, நேரம் ஒதுக்குறது கிடையாது.
ம். நேரம் ஒதுக்குறதே இல்லை குடும்பத்திற்காக.
ஸோ இது மெயினாக வந்து நம்ம பர்சனாலிட்டி இதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் இருக்காங்கல்ல.
ஆமாம்.
ஸோ இவங்க வந்து இனிஷியலாக எக்ஸ்ட்ரோவர்ட், ரொம்ப வெளியே போவாங்க, சுற்றி பார்ப்பாங்க, நிறைய நேரம் பேசுவாங்க ஃபோனில்.
ம்.
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் ஆட்டிடியூடு வந்து எல்லாருக்குமே வந்துடும். அதாவது ஒரு male female first time meet பண்ணுறாங்கன்னா இனிஷியலி என்ன ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்ஸ் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா ஆமாம், ஒருத்தர் வந்து இன்ட்ரோவர்ட்டில் ஆயிடுவாங்க.
இன்ட்ரோவர்ட்ல வந்துட்டாங்கன்னா
ஏன்னா சயின்டிஃபிக் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டு பேரில் மோஸ்ட்லி இந்த husband and wife, newly married couples இவங்களெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒருத்தர் இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க.
ஒருத்தருக்கு பொறுப்பு உணர்ச்சி நிறைய ஆயிடும்.
இல்லை இல்லை ஒரு நைன்டி பர்சன்ட் கேசஸ்லேயே நேச்சுரலாகவே அவங்க வந்து இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் ஆப்போசிட் கேரக்டர்ஸாக தான் அவங்க வந்து இருப்பாங்க.
ஆ மாறிடுவாங்க, இருப்பாங்க ஒரிஜினலாகவே.
அவங்க நேச்சுரலாகவே அப்படி தான் இருக்கிறாங்க. இது வந்து இதுக்கான ரீசன் வந்துட்டு என்னென்னு இன்னும் ப்ரூஃப் இல்லைனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு இல்லாத குணங்கள் அடுத்தவங்கக்கிட்ட இருக்கும்போது அது நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறோம்.
ம்.
அதனால தான் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரோவர்ட் அட்ராக்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க இன்ட்ரோவர்ட் அட்ராக்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் என்ன ஆகுதுன்னா, ஒன்ஸ் அந்த மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க கொஞ்ச நாள் பழகுறாங்கல்ல, அப்போ என்ன ஆகும்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேரக்டர்ஸில் பிஹேவ் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரோவர்ட் மாதிரி ஒன்றா சுற்றி பார்க்குறது, ஃபோனில் பேசுகிறது, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
ம். ம்.
பட் ஒன்ஸ் மேரேஜ் ஆனோடனே என்ன ஆகுது, ஒவ்வொருத்தரும் அவங்க எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்ட்ரோவர்ட் என்ன நினைப்பாங்க, என்ன இது நம்ம மேரேஜ்க்கு முன்னாடி இவ்வளோ நாள் ஸ்பெண்ட் பண்ணாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, இப்போ இவங்க பேசுகிறதே கிடையாது.
ம். ம்.
அப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் ப்ராப்ளம்ஸ் ஆகுது. ஸோ இதனால என்னென்னா, நாங்கள் கவுன்சிலிங் பண்ணும்போது இவங்க இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருக்கும்போது நாங்கள் வந்து இந்த பர்சனாலிட்டியை பற்றி எடுத்து சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த மாதிரி தான் பர்சனாலிட்டி கேரக்டர்ஸ், அது வந்து ஒரு ஃபெமிலியாரிட்டி வரும்போது அந்த கேரக்டர் வந்து சேஞ்சஸ் எப்படி ஆகுது, அதனால் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு எடுத்து சொல்கிறதுனால நிறைய ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி எப்படியோ வந்துட்டு அந்த பற்றுக்கும் அன்பிற்கும் வித்தியாசம் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பற்று இங்கே எங்கே வருதுன்னா, ஒன்ஸ் மேரே மேரேஜ் ஆன உடனே ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் க்ரியேட் ஆகுது, எதிர்பார்ப்புகள்.
எதிர்பார்ப்புகள்.
ஓ, இவங்க மனைவியாக இருந்தால் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுக்கணும் எனக்கு, உடனே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஓ ஹஸ்பண்டா ஹஸ்பண்டாக இருந்தால் எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி டைமுக்கு விஷ் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்துடுது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம வந்து அன்பை பற்றி பேசும்போது என்ன பார்க்கணுன்னா, அந்த அன்புங்கிற வார்த்தையில் என்ன இருக்குன்னா, அடுத்தவங்களுக்கு என்ன விருப்பமோ அடுத்தவங்களை வந்து அவங்க செய்கிறதுக்கு நம்ம சுதந்திரம், முழு சுதந்திரம் கொடுக்குறோம்.
ம்.
Self independence. Okay, அவங்களுக்கு முழு சுதந்திரம், எனக்கும் முத முழு சுதந்திரம்.
ம். எனக்கும்
ஸோ அந்த நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட விதத்தில் அவங்களுக்கு என்ன மகிழ்ச்சி தருதோ அந்த வேலையை செய்ய நம்ம வந்து அவங்கள விட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த இதை தான் நம்ம உண்மை அன்புன்னு சொல்கிறது.
ம்.
இதனால என்ன ஆகும்னா, அங்கே ஒரு பற்று, அதாவது ஒரு வேதனை இருக்காது. ஏன்னா தொடக்கத்திலிருந்தே அடுத்தவங்க எதில் சந்தோஷமாக இருக்காங்களோ இவங்களும் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு கஷ்டம், அதாவது அவங்களுக்கு விருப்பமில்லாத செயலில் வந்து அடுத்தவங்க ஈடுபடுத்துறது கிடையாது எந்த விதத்துலையும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி.
மற்றவர்களிடம் அன்பு பெறுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் தாங்கள்.
அன்பு வந்து நம்ம மற்றவர்களிடத்து எதிர்பார்க்கிறது என்பது சில நேரத்தில் நமக்கு பாதகமாக கூட அமையும்.
ம்.
பாதகமாக என்றால் நம்ம எதிர்பார்க்கிற அன்புங்கிறது அடுத்தவங்களுக்கு அது புரியறதுக்கு அவ்வளோ எளிதான விஷயம் அல்ல.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு விதத்தில் அன்பை எதிர்பார்ப்போம், அடுத்தவங்க வந்து அன்பை வெளிப்படுத்துவது அவங்களுக்கு வேறு வேறு விதமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் நினைப்பீங்க, எனக்கு வந்துட்டு அவங்க என் என்னோட பேசணும், என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுதான் அன்புன்னு நீங்கள் நினைக்கலாம். அவங்க என்ன நினைக்கலாம், நான் வந்து அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்குறேன், அவங்க கூட ஹெல்ப் பண்ணுறேன் பொருளுக்கு பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் எனது அன்பை தான் வெளிக்காட்டுறேன்னு நினைக்கலாம். ஸோ இங்கே என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை அன்புன்னு நினச்சிருக்கலாம், அவங்க ஒரு விஷயத்தை அன்புன்னு நினச்சிட்டு அவங்கவுங்க லெவலில் அவங்கவுங்க அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம எதிர்பார்க்குற விஷயம் நடக்க மாட்டேங்கிறதுனால அவங்க அன்பு நமக்கு காட்டினாலும் கூட நம்ம என்ன வருத்தப்படுவோம், வருத்தப்படுவதற்கு சான்சஸ் அதிகம்.
ம்.
ஸோ அதனால் நம்ம அன்பை எதிர்பார்க்கிறத விட நம்ம அன்பை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால, ஷேர் பண்ணுறதுனால நம்ம வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் நீங்கள் எதிர்பார்க்கிறத விட நீங்கள் அது அன்பை கொடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, என்னென்னா உங்ககிட்ட எந்த பொருள் கம்மியாக இருக்குதோ அந்த பொருளை தானம் பண்ணுங்கன்னு. அது தானம் பண்ணும் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து பல மடங்கு அது திரும்பி உங்ககிட்ட வந்து சேரும்னு.
பெருகும்.
அதே மாதிரி இந்த அன்புலேயும் நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட அன்பை எதிர்பார்க்கிறத விட நம்ம வந்து அந்த அன்பை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல நம்ம கூட மகிழ்ச்சி அடைவோம், அடுத்தவங்களும் வந்து நமக்கு அதிகமாக அன்பு செலுத்த வாய்ப்பு நம்ம அமைச்சு கொடுக்குறோம்.
வாழ்க்கையில அன்பு குறைந்தால் மனதையும் உடல் நலத்தையும் பாதிக்குமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ அன்பு குறைந்தால் உடல் நலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும். ஆனால் எந்த மாதிரி அன்பு குறைந்தால், அதாவது நமக்கு நாமே அன்பு செலுத்தினால் உடல் ஆரோக்கியம் வளரும். ஆனால் நம்ம வந்து அடுத்தவங்க எனக்கு அன்பு தரலையே, ஏன் தரல, நான் நினைக்கிற மாதிரி அவங்க செய்யலையே, இந்த மாதிரி நம்ம அன்பை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு அன்புக்காக காத்திருந்தால் என்ன ஆகும்னா அப்போ தான் இந்த உடல் நலம் பாதிக்கிறது. ஸோ அதுக்காக என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து எதிர்பார்க்கிறத விட நமக்குள்ள நாமே அந்த அன்பை வந்து க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணோன்னா அடுத்தவங்களுக்கு அன்பை காட்டுறதுல வந்து நம்ம முயற்சி எடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த எம்டினஸ், அந்த என்ன ஆகுதுன்னா ஒரு பொருள் நீங்கள் எதிர்பார்க்கும் போது நம்ம நினைக்கிற நமக்குள்ளே இல்லாத பொருளை தானே நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அதையே நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும்போது, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிக்கும்போது அந்த அன்பை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால என்ன ஆகும்னா அடுத்தவங்க எந்த விதத்துலையும் அன்பு உங்களுக்கு கொடுக்கலனாலும் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பை நீங்கள் அனுபவிக்கிறீங்க.
ம் ம்
அதனால் அந்த அன்பு இல்லாத காரணத்தால் ஏற்படக்கூடிய நோய்களின் பாதிப்பு இருக்காது.
அப்பா அம்மா பிள்ளைகளிடம், டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸிடம், நண்பர்களிடம் அவர்களுடைய உறவை மேம்படுத்த எந்த மாதிரி அன்பை வந்து வெளிக்காட்டணும், அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கூறுங்க.
நம்ம வந்து நிறைய பேரோட தொடர்பு வச்சுக்கிறோம், நம்மளோட பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஸோ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா எல்லாரிடத்தும் நம்ம அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும் அப்படின்னு.
ம் ம்
ஆனால் ரியல் லைஃப்பில் இது வந்து பாசிபிளா? நம்ம வந்து எல்லாருக்குமே நம்ம ஒரு அன்பு செலுத்தி நம்ம ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நமக்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஓ, அது எப்படி எல்லாரையும் நம்ம வந்து அன்பாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்
ஒன்று அப்பா அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுவோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட எப்பயாவது எல்லாரிடத்தும் ஒரே மாதிரி அன்பு காட்ட முடியாது. சில ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட அன்பு காட்டுவோம், சில ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட நம்ம வந்து அவங்கள தனியாக வச்சுக்குவோம். ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி அன்பு இருக்குல்ல, நம்ம வந்து சில திங்ஸை, அதாவது சில விஷயங்களை நம்ம எதிர்பார்த்துட்டு அன்பு செலுத்துறது, அது வந்து அன்புன்னு சொல்கிறத விட நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கான அன்புன்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் உண்மையான அன்பு என்றால் நம்ம வந்துட்டு அடுத்தவங்கள சந்தோஷமாக வைக்கணும், அடுத்தவங்கள அன்பாக பார்க்கணும், அந்த மாதிரி நினைக்கிறதுல வந்துட்டு நான் நினைக்கிறேன் நீங்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் நிறைய வருத்தத்துக்கு ஆளாவீர்கள்.
ம் ஆளாவும்
ஸோ அதுக்கு பதிலாக ஈவன் சைக்காலஜியில், ஹிப்னோதெரப்பிலெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரையும் அன்பை காட்டி அவங்கள சமாதானப்படுத்தணும், இல்லை அவங்கள வந்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அப்படி ஒரு செயலை செய்கிறத விட நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே அன்பு காட்டுங்க, உங்களுக்குள்ளேயே நீங்கள் திருப்தியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
ம்
அதாவது நமக்குள்ள வந்துட்டு அந்த அன்பும் மகிழ்ச்சியும் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எத்தனை பேரை பார்த்தாலும், அதாவது தெரிஞ்சவங்கள பார்த்தாலும் சரி, தெரியாதவங்கள பார்த்தாலும் சரி, உங்களுக்குள்ளே இருந்து அந்த அன்பு தான் வெளிப்படும், அந்த மகிழ்ச்சி தான் வெளிப்படும்.
ம். ம்.
அதனால உங்களுக்கு ஒரு எஃபர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஒரு முயற்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து இயற்கையாகவே அமைஞ்சு போயிடும். ஸோ அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல நமக்கு நாமே எப்படி அன்பு செலுத்துறது அதை நம்ம கற்றுக்கணும்.
ம்.
அது கற்றுக்கிட்டோன்னா மற்றவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஈஸியாக அடுத்தவங்களுக்கும் அன்பை செலுத்த முடியும்.
ம். ராஜயோகத்தின் மூலமாக நமக்குள்ளும் மற்றவர்களிடம் அன்பை வளர்த்து கொள்ளுவதற்கு எப்படி உதவுது, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
அதாவது ராஜயோகாவில் என்ன செய்கிறோன்னு சொன்னால், நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது ஒன்று நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நம்ம ரிமூவ் பண்ணுறோம், அந்த வரீஸ், ஆங்ஸைட்டிஸ், ஃபியர்ஸ்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதனால் மனம் அமைதி அடையுது. அமைதி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அமைதியை அனுபவம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு மகிழ்ச்சியும் அது கூடவே நம்ம அனுபவம் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்ம எப்போ அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவம் செய்கிறோமோ அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு இறைவனோட தொடர்பு கிடைக்குது. ஏன்னா இறைவன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் இல்லாமல் எப்பொழுதும் அவரை வந்து அன்பின் அன்பின் கடல், மகிழ்ச்சியின் கடல்னு சொல்கிறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அதாவது நம்முடைய மனமும் அந்த அன்பா மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இறைவனின் தொடர்பும் கிடைக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த அன்பும் மகிழ்ச்சியும் வளர்கிறது, கூடுகிறது. ஸோ அந்த ஒரு ஸ்டே ஸ்டேட் ஆஃப் மைண்டில் நம்ம அடுத்தவங்களோட உரை உரையாடல் செய்யும் போதோ இல்லை அடுத்தவங்களோட கனெக்ஷனில் வரும்போதோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த குவாலிட்டிஸை, இந்த அன்பை வெளிப்படுத்துகிறோம். இதனால் ராஜயோகம் மூலமாக நேச்சுரலாகவே நம்ம வந்து ஒரு அன்பான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அதனால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
அன்புக்கும் பற்றுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு என்பதை பற்றி நீங்க ரொம்ப அழகாக சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, அன்பு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கும் மனசுக்கும் எவ்வளவு முக்கியமானது, மகத்துவமானது என்பதை பற்றியும் ரொம்ப அழகா சொன்னீங்க. மற்றும் ராஜயோகத்தின் மூலமாக நமக்குள்ள அன்பை எப்படி வளர்த்துக்கணும், மற்றவர்களிடம் எப்படி வந்து கொடுக்கணும் என்பதை பற்றி சொன்னதற்காக நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
அன்பின் மகத்துவம். அன்பு என்பது மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடியது. அன்பில் எதிர்பார்ப்பு அதிகமாகும் போது, வேதனை ஏற்படும் போது அது பற்றாக மாறிவிடுகின்றது. அன்பில் சுதந்திரம் இருக்க வேண்டும். எந்தவித கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. மற்றவர்களிடமிருந்து அன்பை எதிர்பார்ப்பதற்கு பதிலாக நாம் மற்றவர்களுக்கு அன்பை செலுத்தும் போது அது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இறைவன் அன்பின் கடலாகவும் மகிழ்ச்சியின் கடலாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து நாம் பெறும் அன்பில் எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்காது. மேலும் தூய்மையானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். ஓம் சாந்தி.